வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் புதுசாக ஒரு toy shop வைக்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ இதில் எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில பேருக்கு தெரியாது. ஸோ அந்த toy shop வச்சா எவ்வளோ ப்ராஃபிட் எது இதில் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். toy shop வச்சு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சரி வாங்க, எது இதில் என்னென்ன ப்ராஃபிட் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோ பிடிச்சா ஒரு லைக்கெல்லாம் போட்டுடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டாய்ஸில் ரொம்ப மெயினான ஐட்டம் பேட்டரி ஆப்ரேட்டட் டாய்ஸ், இதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த பேட்டரி டாய்ஸ் பொறுத்த வரைக்கும் இது எவ்வளோ நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு டாயை 300 ரூபாய்க்கு நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மினிமம் வந்து 650லேருந்து 700 நம்ம போடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கட்டுப்படி ஆகும். ஏன் நம்ம வந்து டபுள் the அமௌண்ட்டோட ஜாஸ்தி போன கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150% இதுக்கு ப்ராஃபிட் வச்சு போட்டால் மட்டும்தான் இதுக்கு கட்டுப்படி. ஏன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பீஸ் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு பீஸ் ஒர்க் ஆகாது, அது நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடையாது. ஸோ அந்த ஒரு பீஸை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். கஸ்டமர் பேக்கிங் பண்ண சொல்லுவாங்க, பேட்ரி சம்டைம் ஃப்ரீயாக கேட்பாங்க, அதுவும் இல்லாமல் கம்மி பண்ண சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ இருக்குது. ஸோ அதனால் நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா டபுள் the அமௌண்ட்டுக்கு மேலே நம்ம வந்து மேக்ஸிமம் 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ராவே நம்ம கோட் பண்ணி ஆகணும். அப்படி நம்ம பண்ணால் மட்டும்தான் இதுக்கு வந்து நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியும். மினிமம் நம்ம ஒரு 300 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம்னா 600 ரூபாய்க்கு நம்ம விற்றா மட்டும்தான் இது கட்டுப்படி ஆகும். ஆனால் எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா 300 ரூபா பொருளை வந்து 700 ரூபா 750 ரூபா வரைக்கும் கூட விற்பாங்க. ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் 1-2 வேஸ்டேஜ் ஆகும். ஸோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி அவங்க வந்து அந்த காஸ்ட்டுக்கு விற்பாங்க. ஸோ இந்த டாய் ஷாப்னாலே பார்த்தீங்கன்னா டபுள் the amount minimum வந்து ப்ராஃபிட் இருக்கும், எல்லாமே இருக்கவே இருக்காது. எந்த சின்ன டாய் ஷாப்பாக இருக்கட்டும், பெரிய டாய் ஷாப்பாக இருக்கட்டும், ஸோ ஜாஸ்தி தான் பண்ணுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 300 டாய்ஸ் 800 கூட விற்கிற கடைங்க நிறைய இருக்குது. ஸோ அதனால் இதில் ஜாஸ்தி ப்ராஃபிட் வச்சா மட்டும் தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது பிளாஸ்டிக் பாலு, இந்த ஊதுற பாலு, பிளாஸ்டிக் பேட்டு, இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கணும்னா, அப்போ நார்மலாக ஒரு பால் வந்து 20 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா அதே மாதிரி தான் டபுள் the amount extra ஒரு 5 ரூபா கூட வச்சுக்கலாம். 20 ரூபா பால் 45 ரூபா நம்ம விற்கணும். ஸோ சம்டைம் வந்து 5 ரூபா குறைச்சி கேட்பாங்க. ஸோ அதை குறைச்சி கொடுத்துலாம். ஸோ மினிமம் வந்து இந்த பால் ஐட்டம், இந்த பேட் ஐட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் the அமௌண்ட்டோட எக்ஸ்ட்ரா வந்து 10 ரூபாய் 20 ரூபா அது மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா 50 ரூபா மினிமம் விற்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் டசனுக்கு ஒன்று வந்து நம்ம ஊதும் போதே வெடிச்சிரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 20 ரூபா பால், ஊதுற பால் எல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா நம்ம வச்சா மட்டும் தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். ஒரு பால் தான் நம்ம 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வருமே, 10 ரூபா கிடைச்சா போதாதான்னு சொல்லி 30 ரூபாய்க்கு நீங்கள் விற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்று டேமேஜ் வரும், ஒன்று வந்து விற்காது. ஸோ இது மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சில பேர் கம்மி பண்ணி கேட்பாங்க, கொடுக்கலன்னா வந்து கோவப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு கடை வாடகை இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, லேபர் இருக்குது, வேஸ்டேஜ் இருக்குது. இவ்வளோத்தையும் கணக்கு போட்டு நம்ம வந்து அதில் பர்சன்டேஜ் வைக்கணும். பீஸுக்கு 5 ரூபா 10 ரூபா கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு நம்ம விற்கக்கூடாது. விற்றோன்னா கண்டிப்பாக லாஸ் தான் வரும், பிஸ்னஸ்லாம் நீடிக்க முடியாது. ஸோ toy shop வச்சுருக்க எல்லாருமே இது மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணாங்க. ஒரு சில கஸ்டமர் சொல்ல தான் செய்வாங்க, ஏங்க இவ்வளோ ஜாஸ்தியாக விற்கிறீங்களா, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நம்மளுக்கு என்ன கட்டுப்படி ஆகுமோ அதை மட்டும் தான் நம்ம விற்க முடியும். அப்போ தான் நம்ம வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இந்த பிஸ்னஸில் கண்டினியூ பண்ண முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஐட்டம்லாம் இந்த மாதிரி டாய்ஸ் ஐட்டம்ஸ்லாம். இதை பார்த்தீங்கன்னா அட்டையில் வர டாய்ஸு, பேக்கில் வர டாய்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பொருள் 50 ரூபாய்க்கு வாங்கணும்னா 100 ரூபா, 110 ரூபாலேருந்து 120 ரூபாய்க்கு கண்டிப்பாக போடணும். ஸோ இது மாதிரி போடுங்க. இப்படி டாய்ஸ் கடைனாலே இப்படி தான் போடணும். இப்படி போட்டால் மட்டும்தான் கட்டுப்படி ஆகும். டபுள் the அமௌண்ட்டுக்கு மேலே போட்டால் தான் கட்டுப்படி ஆகும். அதை பேக்கிங் சார்ஜஸ் இருக்குது நம்மளுக்கு வந்து, ப்ளஸ் அதுக்கப்புறம் லேபர் சார்ஜஸ் இருக்குது, நிறைய சார்ஜஸ் இருக்குது, வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ அதனால் வந்து டாய்ஸ் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கம்மி பண்ணி போட்டிங்கன்னா வியாபாரம் பண்ண முடியாது, லாஸ் தான் வரும். அதனால் டாய்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க தயவு செஞ்சு மைண்டில் வச்சுங்க. எவ்வளோ மேக்ஸிமம் ப்ராஃபிட் வைக்க முடியுமோ வச்சா தான் கட்டுப்படி ஆகும். கஸ்டமர் குறை சொல்ல தான் செய்வாங்க, அதை பற்றிலாம் நம்ம கவலையே படக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா சில கஸ்டமர்ஸ் வந்து பிளாட்ஃபார்மில் ஒரு பொருளை 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணல எதுவுமே கிடையாது, கடை வாடகை இல்லை, கரண்ட் பில்லு இல்லை, லேபர் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் நம்மளுக்கு எல்லாமே இருக்குது. அப்படி வச்சா மட்டும் தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். ஸோ அதனால் பிளாட்ஃபார்மில் விற்கிற ரேட்டுக்கும் நம்மளுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வரும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. சில பேர் வந்து ஹை லெவலில் வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்கள கம்பேர் பண்ணும்போது சில கஸ்டமர்ஸ் வந்து ஐயோ பரவாயில்ல கம்மி தான் சொல்லிட்டு வாங்கிட்டு போவாங்க. அதனால் வந்து நமக்கு கீழே இருக்கவங்க பார்க்காதீங்க, நம்மளுக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பார்த்தா நம்ம கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ் சூப்பராக பண்ணலாம். சரி வாங்க அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம சாஃப்ட் ஐஸ் பார்க்கலாம். இந்த சாஃப்ட் ஐஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டாய்ஸ் நம்ம ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது இதுக்கெல்லாம் கவரே வராது. வித்தவுட் கவரில் தான் மேக்ஸிமம் டாய்ஸ் நம்மளுக்கு வருது. இந்த இம்போர்ட்டட் ஐட்டம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்குமே கவர் இருக்காது. நம்ம டாய்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது அவங்க வித்தவுட் கவராக தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்மளுக்கு கவர் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம பே பண்ணி அதை வாங்கிக்கணும். நீங்கள் சப்போஸ் கவர் போடாமலே வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிங்கன்னா அது அழுக்காய் வீணாக போயிடும். ஸோ அதனால் கவர் பர்ச்சேஸ் பண்ணும்போது கவரும் சேர்த்து வாங்கிடுங்க. அப்படி சேர்த்து வாங்கிட்டீங்கன்னா ஒரு கவருக்கு 3 ரூபா 5 ரூபா போயிட்டு போகுது, பரவாயில்ல, நம்ம ப்ராஃபிட்டில் அதை வந்து ஜாஸ்தி வச்சுக்கலாம். ஸோ அதனால் சாஃப்ட் ஐஸ் நீங்கள் வந்து ப்ராஃபிட் வைக்கிறீங்க அப்படின்னா இதில் எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா 150% இதுக்கு வந்து ப்ராஃபிட் வைப்பாங்க கண்டிப்பாக. இப்போ 100 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா 230 ரூபா 250 ரூபா கண்டிப்பாக விற்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மினிமம் வந்து 150% ப்ராஃபிட் வைக்கணும். அப்படி வச்சா மட்டும்தான் இது கட்டுப்படி ஆகும். ஏன்னா அதுக்கு கவர் சார்ஜஸ் இருக்குது. ஒரு சில இதுக்கு வந்து பொம்மைக்கு கண் இருக்காது. ஸோ நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடையாது. அதனால் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளஸ் பேக்கிங் பண்ணணும். சில பேர் பாக்ஸ் போட்டு பேக் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா 150% ப்ராஃபிட் வைக்கணும். நார்மலாக வந்து இதுக்கு வந்து 150 200% கூட இதுக்கு நிறைய பேர் ப்ராஃபிட் வைப்பாங்க. ஸோ அதனால் சாஃப்ட் ஐஸ்னாலே மினிமம் 150% நீங்கள் ப்ராஃபிட் வைங்க. அப்படி வச்சா மட்டும் தான் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன் சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட் ஐஸில் வந்து எம்ஆர்பியே இருக்காதுங்க, ரேட் எதுலையுமே இருக்காது. நம்ம போடுறதான் விலை. நம்மளுக்கு என்ன திறமை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம விற்றுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட் பண்ணுறது தானே கடை வைக்கிறோம், லாஸ் பண்ணுறது கிடையாது இல்லையா? அதனால் வந்து ரேட்டை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. கஸ்டமர்ஸ் வந்து கன்வின்ஸ் பண்ணுங்கள். ஒரு சில பேர் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லுவாங்க, சார் குவாலிட்டி சூப்பராக இருக்கும் சார், வாஷபிள் ஐட்டம் சார், அது மாதிரி கன்வின்ஸ் பண்ணி நம்ம வியாபாரம் பண்ணோம்னா எவ்வளோ விலை வேணால் விற்கலாங்க, எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாங்க. இது வந்து நம்மளோட திறமை பொறுத்து தான். அந்த ஏரியா நீங்கள் எந்த ஏரியாவில் ஷாப் வச்சுருக்கீங்களோ அந்த கஸ்டமர்ஸ் எப்படி இருக்காங்கன்ற பொறுத்து நம்ம வந்து ரேட்டு நல்லா ஹை பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ப்ராஃபிட்னால மினிமம் 150 இந்த சாஃப்ட் ஐஸில் நம்ம ஈஸியாக நம்ம சம்பாதிக்கலாம். நார்மலாக 150லேருந்து 200% எல்லாருமே விற்கிறது தான் இது. சரி வாங்க அடுத்து என்ன நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பபுள்ஸ். அதாவது இந்த சோப்பு நுரைன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா இது ரொம்ப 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 ப்ராஃபிட் ஜாஸ்தி உள்ள வியாபாரங்க இது. இதெல்லாம் வந்து நீங்கள் டாய்ஸாக வைக்கிறீங்க இல்லை வச்சுருக்கீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன வியாபாரங்களை வந்து விட்டுடாதீங்க. இதில் தான் அதிக ப்ராஃபிட். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபா 50 காசுக்கு வருது. இதை வந்து பிளாட்ஃபார்மில் 20 ரூபா விற்கிறாங்க. நம்ம கடைங்கள் அப்படின்னா 15 ரூபாய்க்கு தான் தாராளமாக நம்மளுக்கு வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால் எப்போவுமே இதெல்லாம் அதிக சின்ன சின்ன பொருட்கள் அதிக ப்ராஃபிட். அதனால் எப்போவுமே சின்ன வியாபாரங்களை விட்டுடாதீங்க. இப்போ இந்த பார்பி ஃபோன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து காஸ்ட் 28 ரூபா, 65 ரூபா கண்ணை மூடிட்டு விற்றா கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. பிளாட்ஃபார்மில் 80 ரூபா விற்கிறாங்க, 100 ரூபா விற்கிறாங்க. இந்த சைக்கிளில் தள்ளிட்டு போகிறாங்க பார்த்தீங்கன்னா 100 ரூபா விற்கிறாங்க. அந்த ஃபோனை பார்பி ஃபோனை 100 ரூபா விற்கிறாங்க. அங்கேயும் வாங்க தான் செய்கிறாங்க. கடைக்கு வந்தால் தான் ஒரு சில பேர் பார்கின் பண்ணுவாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு இதில் சின்ன சின்ன ஐட்டங்களும் அதிக ப்ராஃபிட் வரும். ஸோ கடை வச்சிருந்தீங்க இல்லை வைக்க போகிறீங்க அப்படின்னா குட்டி குட்டி டாய்ஸை ஃபஸ்ட்டு வைங்க, அதில் தான் அதிகமான ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகே, இப்போ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாம லைக்கை போடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட வீடியோ, ஃபேன்சி ஸ்டோர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய இருக்குது. ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் இந்த டாய்ஸை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.